ஜாதி மதம் இப்பொழுது லேசாக சில கேள்வியும் செய்யறோம். ஆனாலும் அது ஏற்பட்ட காலத்துல அதை நோக்கி பார்க்கிற போது அங்கே அது அத்தியாவசியமாக இருந்திருக்கு. அப்படி பார்க்கிற போது மனிதன் வாழ தொடங்கிய காலம் கொண்டு இந்த வரையில வந்த மாற்றங்கள் அதை அவ்வளவு யூகித்து உணர்வதற்கு சாதாரணமான மனிதனுக்கு முடியறதில்லை. சரித்திர ஆசிரியர்களுக்கு ஓரளவுக்கு, தத்துவ ஞானிகளுக்கு ஓரளவுல முடிய மாற்றம். இந்த கால மாற்றத்தை ஆங்காங்கே தோன்றிய கல்ச்சுரல், அதாவது பண்பாட்டு கல்வி, மனித இனம் போக்குவரத்து சாதனங்களாலேயும் செய்தி போக்குவரத்தாலையும் நெருங்கிய போது முன்ன இல்லாத அளவுக்கு இப்போ ஒரே நாள்ல உலகையே புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சாதாரண மனிதனுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எனினும் பழக்கத்துக்கு மனிதன் அடிமை, பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் போராடி கொண்டிருக்கிறான் என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில நீங்க பார்த்தா என்றோ எங்கேயோ தொடங்கிய ஒரு பழக்கம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த பழக்கம் என்று கேள்வி கேட்டு சிந்தித்து தேவையான எடுத்துக்கொள்ளவும் தேவையற்ற தள்ளிவிடவும் ஒரு மனிதனால முடியல.